ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நீ நடத்தி வைக்கவே நான் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும், விரைவில் நடக்கும். இது உன் அன்னையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. இதில் நீ எவை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தையே, இன்று உனக்கு கிடைக்கப் போவதை பார்த்து நீ வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறும் கையாக அனுப்பிவிட மாட்டேன். நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகின்றாய். இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவோ வீணாக போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு வேண்டிய அனைத்தையும் நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள். என் தங்கமே, நீ என்னிடம் மனதார வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நம் வாய் திறந்து கேட்டால் நம் அம்மா நமக்கு தருவாள் என்று நினைத்தாயா? நீ என்னை முழு மனதோடு எண்ணி என்னிடம் எப்படி கேட்டாலும் நான் உன்னை அதை தந்தே தீருவேன். உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் மனதில் நினைப்பது உன்னுடைய எல்லா செயல்களும் நானாகவே இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? நீ யாரையும் சார்ந்திருக்காதே. என் குழந்தையே, உனக்கு தேவையான ஒவ்வொரு செயலையும் உன் அன்னையாகி இந்த சமயபுரத்தால் இருக்கும் பொழுது நீ என் மீது முழு நம்பிக்கையை போட்டுவிட்டு அதை நீயே செய்ய முடிவிடு. அதை நான் உனக்கு முன்னே சென்று நடத்தி காட்டுவேன். ஏன் தெரியுமா? என் அன்பும் ஆசீர்வாதமும் அருளும் பெற்ற என் செல்ல குழந்தை நீ. நொடிக்கு ஒரு முறை நீ என்னை நினைக்கின்றாய், அழைக்கின்றார் என்று எனக்கு தெரியும். நான் இதை அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால்தான் உன் வாழ்வு பிரகாசமாக ஜொலிக்கப் போகின்றது. உன்மயமாக உன் வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன். உன் வாழ்வில் நல்லது நடந்தே தீரும். நான் நடத்தி காட்டுவேன். உன் வேண்டுதல்கள் வழி பெறுவதற்கு மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகின்றேன், கேள். உன் விரதமும் தவமும் தாளமும் உனக்கு துணை நிற்கும். நீ எனக்காக செய்த அனைத்து விஷயங்களும் என் மனதை மிகவும் குளிர்வித்து விட்டது. மீண்டும் சொல்கின்றேன், உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்த அனைத்து விஷயங்களையும் இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கியது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல பிள்ளையே, நீ கலங்கியது அனைத்தும் போதும். உன் மனம் குளிரும் மங்கள செய்தியை உன்னோடு உன்னை தேடி வரப்போகிறது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்னையே நம்பி வந்த உன்னை நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.